இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
2002ஆம் ஆண்டு வெளிவந்த துள்ளுவதோ இளமை படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகர் அபிநய். அதுக்கப்புறம் ஜங்ஷன், சிங்கார சென்னை, சக்சஸ், என்றென்றும் புன்னகை போன்ற பல படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. 43 வயசான அபிநய்க்கு கல்லீரல்ல தொற்று பிரச்சனை ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சில மாதங்களா சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தாரு. அதாவது உயிரை காப்பாத்துறதுக்கு ரூபாய் 28 லட்சம் தேவைப்படுறதா தகவல் வெளிவந்த நிலையில KPY Bala, நடிகர் தனுஷ் போன்றவங்க உதவி செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓரிரு சினிமா நிகழ்ச்சிகள்ல கூட அவர் கலந்துகிட்டு இருந்தாரு. இந்த நிலையில சிகிச்சை பலனளிக்காம இன்னைக்கு காலையில 4 மணி அளவுல அவரு காலமானாரு. நடிகர் அபிநய்க்கு உறவினர்கள் அப்படின்னு பெருசா யாருமே இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஓரிரு நண்பர்கள் மட்டுமே அவருக்கு உதவி இருக்காங்க. தற்பொழுது அபிநயோட இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட யாருமே இல்லாம இருக்கு அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.